வணக்கம் சார், ஹரிகார்ஸ்லேருந்து ஹரி பேசுகிறேன். இப்போ நம்ம விட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு வண்டி வந்திருக்கு. Toyota Qualis ஒன்று, Tata Sumo ஒன்று. சார் Qualis நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதே போல் சுமோவும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. போயிட்டு பிறகு வண்டி இல்லையான்னு சொல்லிட்டு காரியம் வண்டி வந்திருக்கு. எவ்வளோ சீக்கிரம் வருமோ அவங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டு இந்த வண்டி இருக்கான்னு கேட்டோம். அதில் வீடியோ பார்த்தீங்கன்னா டேட்டோட போட்டிருக்கேன். நம்ம அட்ரஸ் பார்த்தீங்கன்னா ஆற்காடே தான், ஆற்காடு கருப்பு சாமி பக்கத்துலேயே தான் இருக்குது. ஃபோன் நம்பர் போட்டிருக்கு, தயவுசெய்து ஃபோன் பண்ணிட்டு வாங்க. ஃபோன் எடுக்கலாம், கொஞ்ச நேரம் கழிச்சு கூட பார்த்துட்டு வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா Tata Sumo 2010 last, 11 register, 11 தான் கணக்கு. 2011 வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜின் அந்த நல்லாயிருக்கும், 4 டயருமே நல்லாயிருக்கும். நீங்கள் டயரில் கூட மாத்திர அவசியம் கிடையாது. அவுட்லுக்கு பாருங்க தெளிவாக இருக்கும், அவுட்லுக்கு நல்லாயிருக்கும். டயர் பாருங்கள், டயர் பாயிண்ட் நல்லாயிருக்கும். Sumo Victa, Sumo Victa back tyre பாருங்க, பேக் டயர் நல்லாயிருக்கும். 4 டயருமே ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்கும். அவுட்லுக் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும், இன்டீரியர் நல்லாயிருக்கும். Sumo Victa LX. அதே போல் பார்த்தீங்கன்னா சென்னை நம்பர் இருக்காது, TN 47. வண்டி நல்லாயிருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா எந்த குறையும் கிடையாது. அவுட்லுக் பாருங்க தெளிவாக இருக்கும். அவுட்லுக் அதே போல் இன்டீரியர் நல்லாயிருக்கும், இன்ஜின் நல்லாயிருக்கும். அதுவும் 2011 ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் தான். வெறும் 1,65,000 தான் சொல்கிறேன். அது கூட ஃபிக்ஸடில் ஒரு சின்ன வித்தியாசம் நான் பெஸ்ட்டாக பண்ணி தரேன் சார். ரெண்டே ரெண்டு ஓனர் தான். 2010 லாஸ்ட்டு, 11 ரிஜிஸ்ட்ரு, ரெண்டே ஓனர் வண்டி. வெறும் 1,65,000 தான் சொல்கிறேன். ரொம்ப அதிகமாக கம்மி பண்ண முடியாது, அதிகம் நான் வீடியோ சொல்கிறேன். ஒரு சின்ன வித்தியாசம் நான் பெஸ்ட்டாக பண்ணி தரேன். அவுட்லுக் பார்த்து வச்சு இன்டீரியர் காமிச்சிடலாம் சார். அவுட்லுக் பார்த்து இன்டீரியர் பாருங்கள், சீட் கவர் எல்லாமே நல்லாயிருக்கும். டேஷ்போர்ட் நல்லா இருக்கும், சீட் கவர் நல்லாயிருக்கும். ஏன்னா 2011 அது ரெண்டு ஓனர் வண்டி, லோ பட்ஜெட் தான். இன்சூரன்ஸ் மட்டும்தான் இல்லை, குறைன்னு பார்த்தா இன்சூரன்ஸ் மட்டும்தான் இல்லை, மற்றபடி அப்பல்ஸ்லாம் எல்லாமே நல்லாயிருக்கும். ஒரு 10 பேர் போக உடனே அது லோ பட்ஜெட் வண்டி. நீங்கள் ஒன்றா எங்கே வேணாலும் செக் பண்ணி பாருங்கள். 11 மாடல் இந்த ரேட்டு வாய்ப்பே இல்லை. நான் சொல்கிறத ரொம்ப கம்மியாக தான் சொல்லிக்கிறேன். வாங்க, அதுலேயும் ஒரு உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சின்ன வித்தியாசம் நான் பெஸ்ட்டாக பண்ணி தரேன். அடுத்த மாதிரி Toyota Qualis 2000 model, அது FC current 2026 FC கரண்ட்ல இருக்குது. வண்டி எஃப்சி கரண்ட் அவுட்லுக் பாருங்க தெளிவாக இருக்கும். அவுட்லுக் நல்லா இருக்கும், இன்டீரியர் இன்னும் அதை விட நல்லாயிருக்கும். வண்டி வந்து Qualis இன்றைக்கி எங்கேயோ போய் மார்க்கெட்டு கம்பல்சரி 2 லட்ச ரூபா வரைக்கும் போயிருது. இது ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் தான். 2000 மாடலு, 26 எஃப்சி கரண்ட் இருக்கிற வண்டி, இன்சூரன்ஸ் மட்டும்தான் இல்லை. அவுட்லுக்கு தெளிவான வண்டி, ரெண்டு ஓனர் வண்டி, ரொம்ப ரொம்ப லோ ப்ரைஸ் தான். ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1,75,000 தான் சொல்கிறேன். பாருங்க, வண்டி ஃபுல் பெயிண்ட் பண்ணி ஸ்டிக்கர்லாம் ஒட்டி அந்தளவுக்கு வண்டி தெளிவாக இருக்குது. ஃபுல் பெயிண்ட் பண்ணிருக்கிற கஸ்டமரு சார். அவுட்லுக்கு விட இன்டீரியர் இன்னும் அந்த அளவுக்கு அட்டகாசமாக இருக்கும். Qualis நல்ல மைலேஜ் தரும். டொயோட்டா கம்பெனி வேறு, வண்டி நல்லாயிருக்கும். வண்டி விட்டுறாதீங்க, லோ ப்ரைஸ் தான். வாங்க, என்னால் முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணி தரேன். பாருங்க, இதாக இருக்கும். நீங்கள் டயர்லாம் கூட மாத்திரம் வச்சு 4 டயர் நல்லாயிருக்கும், 4 டயருமே நல்லாயிருக்கும். அவுட்லுக் சார், அவுட்லுக் பார்த்தா இன்டீரியர் பாருங்க, பாருங்க இன்டீரியர் பாருங்க, அந்த அளவுக்கு அட்டம். சீட் கவர் பாருங்க, புது சீட் கவர் போட்டுருக்காரு. Leather seat cover, new seat cover. Seat cover குறையே இல்லை, அந்த அளவுக்கு புதுசாக இப்போ தான் போட்டிருக்காரு. ஏசி மட்டும் வேலை பார்க்கணும், அதை நான் சொல்லிடுறேன். நல்ல மைலேஜ் இருக்க வண்டி Qualis. நீங்கள் மார்க்கெட்டில் 2 லட்ச ரூபா போயிருக்கு. நான் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் சொல்கிறேன். வாங்க, என்னால் முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணி தரேன். இது ஒரு 10 பேர் போக வண்டி, ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்.
பாருங்க, ஃப்ரண்ட் சீட் நல்லாயிருக்கும், பேக் சீட் நல்லாயிருக்கும். அதோட பேக் சீட்டு இன்னும் தெளிவாக இருக்கும். ஏசி மட்டும் வேலை பார்க்கணும், அதை நான் சொல்லிடுறேன் வீடியோவில். சார் ரெண்டு வாட்டியுமே சொல்லியாச்சு. வண்டி தெளிவான வண்டி. மறுபடியும் நான் டீட்டெயில் ஒரு ஓவராலாக சொல்லிடுறேன். 2010 11 ரிஜிஸ்டர், 2026 எஃப்சி கரண்டில் இருக்கிற வண்டி. அதுவும் Tata Sumo 10 பேர் போகிற வண்டி, ரெண்டே ரெண்டு ஓனர் தான். 4 டயர் நல்லாயிருக்கும். அவுட்லுக் வண்டி தெளிவான வண்டியை ரொம்ப ரொம்ப ஒரு 1,65,000 தான் சொல்கிறேன். அது கூட ஃபிக்ஸடில் வாங்க, என்னால் முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணி தரேன். இது பார்த்தீங்கன்னா Toyota Qualis 2000 model, 2026 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு வண்டி. இது 4 டயர் நல்லாயிருக்கும், அவுட்லுக்கும் நல்லாயிருக்கும், இன்டீரியர் நல்லாயிருக்கும். வண்டி தெளிவான வண்டியை நீங்கள் 2 லட்ச ரூபா மார்க்கெட்டில் வண்டியை வெறும் 1,75,000 தான் சொல்கிறேன். அது கூட ஃபிக்ஸடில் வாங்க, என்னால் எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ண முடியும் பெஸ்ட்டாக பண்ணி தரேன். அதில் வீடியோ பார்த்தீங்கன்னா தயவுசெய்து வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்த வீடியோ வரும். வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காம அழுத்துங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்த வீடியோ வரும். நான் அட்ரஸ் தெளிவாக சொல்லிட்டு இருக்கேன். அதில் ஃபோன் நம்பரு தயவுசெய்து ஃபோன் பண்ணி இந்த வண்டி இருக்கான்னு கேட்டுவாங்க.